வணக்கம், நான் Krishnaraaj. போன காணொலியில் நம்மளுடைய நார்மலான ஒரு மொழி நடையில் நம்ம பேசும்போது தூய தமிழ் வார்த்தைகள் நிறைய வெளிப்பட்டது. ஒன்று தூய தமிழில் பேசுங்க, இல்லைனா ஒரு நார்மலான மொழி நடையில் பேசுங்க, நடுவில் இங்கிலீஷ்லலாம் பேசுகிறீங்க அப்படின்னு சொல்லி நம்மளுடைய நண்பர்கள், சப்ஸ்கிரைபர்ஸ், வாசகர்கள் நிறைய சொல்லியிருந்தாங்க. உங்களுடைய அன்பையும் உங்களுடைய கருத்தையும் நான் மதிக்கிறேன், அதில் மாற்று கருத்து இல்லை. என் மேல் கொண்ட மதிப்பும் அன்பின் காரணமாக நீங்கள் அதை சொல்கிறீங்க, நன்றி. ஆனால் அனைத்து தரப்பினரையும் இப்போது இன்னைக்கு 20 வயசு, 25 வயசு, 30 வயசுக்கு உள்ளே இருக்கிறவங்களுக்கும் சென்று சேரணுங்கிறதுக்காக சில நடைமுறை வார்த்தைகளையும் பயன்படுத்துகிறோம். அதுக்கும் கீழே இருக்கிறவங்களுக்கு ஆங்கில வார்த்தைகளும் சில தேவைப்படுது. அப்புறம் நம்ம ஒரு 35 வயதில் மேற்கொண்டு ஒரு 50 அந்த வயதுக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு தூய தமிழ் வார்த்தைகள், டீப்பாக, அதாவது ஆழமான வார்த்தைகள், இந்த மாதிரி வார்த்தைகள் பயன்படுத்த வேண்டிய ஒரு சூழ்நிலை தான். மற்றபடி இந்த டிரான்ஸ்லிட்ரேஷன் விஷயமா நிறைய பேர் கமெண்ட்ஸ் கொடுக்குறீங்க, நன்றி உங்கள் நேரத்துக்கு. ஏன்னா அந்த பதிவுகள் எல்லாமே வந்து ரொம்பவே வேல்யூபிளாக நான் மதிக்கிறேன். இந்த சேனல் வழியாக நான் வந்து நிறைய பேரை சம்பாதிச்சிருக்கேன் அப்படிங்கிறதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அவ்வளோ உரிமையாக சொன்னது. முடிந்த வரைக்கும் ஒரு குழப்பம் இல்லாத ஒரு தெளிவான உரையாக கொடுக்கணும்னு தான் நான் நினைக்கிறேன். சிரமத்துக்கு மன்னிச்சுக்கோங்க. ஆனால் இந்த மொழி நடை மாற்றம் அப்படிங்கிறது அனைத்து வாசகர்களுக்கும், சப்ஸ்கிரைபர்ஸ்க்கும், நேயர்களுக்கும் புரியும் வகையில் இருக்கணும் அப்படிங்கிறதுனால மட்டுமே செய்யப்படுது. மற்றபடி தமிழ் உணர்வில் எல்லாரையும் விட நான் அதிகம் அப்படின்னு நான் பெருமைப்படுறேனோ இல்லையோ, எல்லாருக்கும் இருக்கக்கூடிய அந்த தமிழ் பெருமை, தமிழினுடைய செறிவு, தமிழுடைய செழுமை, இது எல்லாத்தையுமே உணர்ந்தவன். ஸோ கண்டிப்பாக நான் இதை மனசில் வச்சுக்கிறேன். இன்றைக்கி நாம் பேச எடுத்துக்கிட்ட ஒரு சின்ன விஷயம் என்னென்னா, நன்றி உணர்வு. நன்றி உணர்வே பிரபஞ்ச இணைப்பின் ரகசியம். ஒரு சின்ன ஒரு தொகுப்பு, ஒரு சின்ன ஒரு பதிவு தான் இது. நன்றி உணர்வு எப்படி ஒரு ஆழமான அறிவியல் பூர்வமான விஷயமா இருக்குது, நன்றி உணர்வு எப்படி இயற்கை, பிரபஞ்சம் மற்றும் சூக்ஷ்ம உலகம் ஆகியவற்றோடு இணைக்கும் ரகசியமாக செயல்படுகிறது என்பதை விளக்கமாக உபதேசிக்கிறேன். நன்றி உணர்வின் அடிப்படை. நன்றி என்பது வெறும் மரியாதை சொல்லல்ல, மனவியல், சைக்காலஜி மற்றும் நரம்பியல், நியூரோ சயின்ஸ் ஆய்வுகள் காட்டுவது. நன்றி உணர்வு ஒரு குறிப்பிட்ட மன உடல் அலைநிலையை உருவாக்குகிறது. அதாவது சைக்கோசொமேட்டிக் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, மெடிக்கல் ஃபீல்டில் இருக்கிறவங்களுக்கு தெரியும். மன உடல் அலைநிலை. சைக்கோனா மனம், உடல்னா பாடி, சைக்கோ சொமேட்டிக், சொமேட்டிக்னாலும் பாடி தான். ஸோ மனதால் உடலும் உடலால் மனதும் சேர்ந்து ஒரு அலைநிலையை உருவாக்கும் சில நேரங்களில். இந்த நிலை மூளையில் டோபமைன் மற்றும் செரட்டோனின் உற்பத்தியை அதிகரிக்கிறது. இந்த இரண்டும் வேதிப்பொருட்கள். இதனால் மன அமைதி, நம்பிக்கை மற்றும் ஆழ்ந்த திருப்தி ஏற்படுகிறது. ஒருத்தர் நம்புகிறோம், எப்படி நம்புகிறோம்? ஆழ்ந்த ஒரு நம்பிக்கை எப்படி வருது, எப்படி மன அமைதி வருது அப்படின்னா இந்த டோபமைனுடைய சுரப்புனால தான். இது இயற்கையாக நம்மளுடைய உடம்புல சுரக்கக்கூடிய ஒரு செக்ரீஷன், ஒரு ஹார்மோன்.
இயற்கையோடு இணைப்பு இது எப்படி நடக்குது? நன்றி உணர்வு மனிதனை வெளிப்புறச் சூழலின் உயிர்முறை, ஈகோ சிஸ்டம் அப்படிங்கிறதுனுடைய அங்கமாக உணர வைக்கிறது. உயிரியல் ரீதியாக பயாலஜிக்கலாக நன்றி உணர்வின் போது பாராசிம்பத்தட்டிக் நரம்பு மண்டலம், பாராசிம்பத்தட்டிக் நர்வஸ் சிஸ்டம் செயல்படுகிறது. இதனால் இதய துடிப்பு குறைந்து உடல் இயற்கை ரிதமோடு ஒத்திசைக்கப்படுகிறது. இதனால் காற்றின் ஓட்டம், பறவைகளின் குரல், தாவரங்களின் வாசனை போன்ற இயற்கை நுண்ணிய சிக்னல்கள் நமக்கு செல்வாக்கு செய்ய ஆரம்பிக்கும். ஒருத்தர் பிரபஞ்சத்தை நேசிக்கிறாரு, இயற்கையை அதிகமாக ரொம்ப திடீர்னு நேசிக்கிறாரு அப்படிங்கும்போது அவர் அடுத்த ஒரு நம்ம எல்லாரும் இருக்கக்கூடிய ஒரு சராசரி மனநிலையிலிருந்து அதிக அளவுக்கு போகிறாங்க இல்லை போகிறாரு, அது எந்த பாலினமாக வேணாலும் இருக்கலாம். ஸோ அப்படி தான் அந்த புரிதல் ஏற்படுது. பிரபஞ்ச அலைநிலையுடன் இது எப்படி ஒத்திசைவு, அதாவது குவாண்டம் ஃபிசிக்ஸ்னு சொல்லுவாங்க, குவாண்டம் புவியியல். இந்த பார்வையில் பிரபஞ்சம் முழுவதும் அதிர்வுகளால், வைப்ரேஷன்ஸால் ஆனது. ஒவ்வொரு உணர்ச்சியும் ஒரு குறிப்பிட்ட அதிர்வெண், ஃப்ரீக்வன்சி கொண்டது. நன்றி உணர்வு சுமார் 528 ஹெர்ட்ஸ் நிலையில் உள்ளது என்று சில ஒலி ஆய்வுகள், அதாவது சவுண்ட் ஹீலிங் ரீசர்ச், இதையெல்லாம் சூடோ சயின்ஸு, இது வந்து சயின்ஸ் ஃபிக்ஷன், அறிவியல் புனைவு அப்படின்லாம் சொல்கிறாங்க. அப்படி கிடையாது. இங்கே எல்லாமே அதிர்வுகள் தான். நாம் பார்க்குற இந்த ரியாலிட்டி, நிஜ உலகங்கிறது எல்லாமே அதிர்வலைகளில் தான் இருக்குது. ஸோ இதை வந்து குவாண்டம் ஃபிசிக்ஸ்னு சொல்கிறோம். இந்த குவாண்டம் ஃபிசிக்ஸ் சொல்லக்கூடிய அதிர்வுகளாக ஒவ்வொரு உணர்ச்சியும் ஒரு குறிப்பிட்ட அதிர்வெண், ஃப்ரீக்வன்சி கொண்டது. ஒருத்தர் நல்லா இருக்கணும்னு நம்ம நினச்சோம்னா அது ஒரு ஃப்ரீக்வன்சியை ஏற்படுத்தும். சொல்லுவாங்கல்ல, கண்ணு போடுறாங்க என் குழந்தை மேலே, கண்ணு போடும்போது அந்த குழந்தைக்கு ஏதோ ஒரு ஆபத்து வருது அப்படிங்கும்போது it's not just a myth, அது ஒரு கட்டுக்கதை அல்ல, அது ஒரு உணர்ச்சி. அந்த உணர்ச்சி ஒரு குறிப்பிட்ட ஃப்ரீக்வன்சியை உண்டு. நன்றி உணர்வு சுமார் 528 ஹெர்ட்ஸ் நிலையில் உள்ளது என்று சில ஆய்வுகள் கூறுகின்றன. நான் முன்பே சொன்ன மாதிரி இது அன்பின் அலைநிலை என்றும் அலைநிலையத்தின் அதிர்வுடன் துண்டு மூளையில் பல மாற்றங்களை ஏற்படுத்துகிறது. இந்த ஒத்திசைவு நமது சிந்தனையை பெரிய சக்தி ஓட்டத்தோடு இணைக்கிறது. சூட்சும உலக தொடர்பு, சட்டில் ரியல், ரியல்னா உலகம் ஆர் ஒரு பிரபஞ்சம் அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். சட்டில்னா உங்களுக்கே தெரியும். இப்போ ஒரு படத்தில் ஒரு கேரக்டர் ரொம்ப சைலண்ட்டாக இருக்குன்னா சட்டிலாக பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி சூட்சும உலகங்கிறது நம்ம கண்ணுக்கு தெரியாதது. இந்த நன்றி உணர்வு ஒரு சில ஃப்ரீக்வன்சி வைப்ரேஷன்ஸை, அதிர்வெண்களையும் அலைவரிசையும் உருவாக்குனதுக்கப்புறமா சூக்ஷ்ம உலக தொடர்புக்கு எப்படி போகுது, இந்த சட்டில் ரியல் ஆற்றல் வடிவில் இருக்கும் பரிமாணம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். நன்றி உணர்வு இதய காந்தப்புலம், ஹார்ட்ஸ் எலக்ட்ரோ மேக்னெட்டிக் ஃபீல்டு, இதை 100 மடங்கு அதிகரிக்க செய்கிறது என ஹார்ட் மேத் இன்ஸ்டிடியூட் ஆய்வுகள் கூறுகின்றன. இந்த காந்தப்புலம் சூழலின் ஆற்றலை தன்னுடன் ஒருங்கிணைத்து இணக்க அலை, அதாவது கொஹிரன்ஸ் வேவ் அப்படிங்கிறத உருவாக்குது. இதை தான் தியானம், யோகம் மற்றும் ஆன்மீக பயிற்சிகளில் உயர்ந்த பரிமாண இணைப்பு என்று விவரிக்கப்படுகிறது.
இதை வந்து சயின்ஸுன்னு சொல்லாமல் ஆன்மீகம்னு சொன்னதுனால, அதில் மதம் வந்து கலந்துட்டதுனால நம்ம சில பேருக்கு அவல்ஷனாக இருக்குது. நான் என்னையும் சேர்த்து தான் நான் சொல்கிறேன். ஆன்மீகத்துக்கு மதம் கிடையாது. உங்கள் மனசு சுத்தமாகணும்னா முதல்ல மதத்தை தூக்கி தெருவில் போடுங்க. அது எந்த மதமாக வேணாலும் இருக்கட்டும். உங்கள் மனசு சுத்தமாக இருக்கணும்னா மதத்தை தூக்கி வெளியே போடுங்க. நன்றி உணர்வின் பரிமாற்றம். நன்றி உணர்வு வெறும் உள் அனுபவமாக இல்லாமல் வெளிப்புறத்துக்கும் பரவுகிறது. இயற்கை, மரங்கள், பறவைகள் மற்றும் விலங்குகள் நமது மன அலைகளை உணர்ந்து அமைதியான ஒரு சுற்றுச்சூழலை, ஒரு ஒரு சூழலை உருவாக்கும். மனிதர்கள் நமது நன்றி அலைநிலை சுற்றியுள்ளவர்களின் மனநிலையும் உயர்த்தும். பிரபஞ்சம் உயர் அதிர்வெண்கள் ஒத்திசைவு விதின்னு சொல்கிறாங்க ஃபிசிக்ஸில், லா ஆஃப் ரெசனன்ஸ். இதன் மூலம் நமக்கு தேவையான சூழ்நிலைகளையும் சந்திப்புகளையும் ஈர்க்கும். இதனால தான் ஒரு பேச்சுக்கு கூட தப்பான விஷயங்களையோ நெகட்டிவான விஷயங்களையோ சொல்லக்கூடாதுன்னு நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. பட் அந்த வயசில் நமக்கு அது புரியலை. ஆனால் இப்போது அறிவியல் மற்றும் ஆன்மீகம் இது ரெண்டும் சந்திக்கக்கூடிய இடத்துல நம்ம யோசிக்கும்போது அறிவியல் பக்கம் நரம்பியல், இதய காந்தப்புலம், மூளை உடல் இணைப்பு, இது எல்லாம் வருது. ஆற்றல் அலைகள், குவாண்டம் உறைவு, சூக்ஷ்ம பரிமாண அனுபவம், அதாவது சட்டில் ரியல் டைமென்ஷன், இவை ரெண்டும் சேர்ந்து காட்டுவது நன்றி உணர்வு என்பது மனிதன் இயற்கை, பிரபஞ்சம் மற்றும் சூட்சம உலகையும் பாலமாக செயல்படுகிறது. இந்த நான் மேல சொன்ன பல அறிவியல் ஆளர்களால், ஆய்வாளர்களால் நிரூபிக்கப்பட்ட ஒரு உண்மை. வெறும் சொல்லி இது மட்டும்தான் நம்மளுடைய எமோஷன்ஸ்னு கிடையாது. நன்றி உணர்வுங்கிறதும் 528 ஹெர்ட்ஸில் இருக்கக்கூடிய அந்த நன்றி உணர்வுங்கிறது எவ்வளோ பெரிய பாசிட்டிவ் ஆராவை உருவாக்குது. ஒரு ஒரு எந்த ஒரு மனிதனுக்குள்ளேயும் இருக்கக்கூடிய ஒரு எண்ணங்களினுடைய வீரியம் என்னங்கிறத இந்த ஆய்வு மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ கண்டிப்பாக நிறைவாக நன்றி உணர்வு ஒரு சாதாரண உணர்ச்சியாக இல்லாமல் ஒரு உயிர் ஆற்றல் தொழில்நுட்பம், பயோ எனர்ஜி டெக்னாலஜி போல செயல்படுகிறது. இது நமது மனம், உடல், ஆன்மா ஆகியவற்றை ஒத்திசைக்கிறது. உண்மையை சொன்னீங்கன்னா உண்மையாக இருங்க. ஒருத்தர் உங்களுக்கு உதவி பண்ணுறாங்கன்னா நன்றியோடு இருங்க. இது நான் எனக்கும் சேர்த்து சொல்லிக்கிறேன். நான் ஏதோ பெரிய ஆள் மாதிரி நான் இங்கே சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை, நான் எனக்கும் சேர்த்து சொல்கிறேன். இது நமது மனம், உடல், ஆன்மா ஆகியவற்றை ஒத்திசைக்கிறது, கொஹிரண்ட்டாக ஒர்க் பண்ண வைக்குது. இயற்கையுடன் மற்றும் பிரபஞ்சத்தின் மறைப்பொருட்களுடன் நம்மை இணைக்கிறது. அதை தினசரி பயிற்சி செய்யும் போது நமது வாழ்க்கை முழுவதும் ஒரு சீரான அதிர்வெண் நிலை பெற்று நமக்கு தேவையான அனைத்தையும் ஈர்க்கும் சக்தியாக மாறுகிறது. இதை தான் நம்ம லா ஆஃப் அட்ராக்ஷன் அப்படின்னு சொல்கிறோம். இப்பதிவுக்கான உங்கள் கமெண்ட்டுகளை, கருத்துக்களை ஆக்கப்பூர்வமான முறையில் கமெண்ட்டில் கொடுங்க.
புதியவர்கள் எனில் மறவாமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மற்றவர்களுக்கும் பிரபஞ்சத்தை அறிமுகம் செய்ய இந்த பதிவை குறைந்தபட்சம் உங்கள் நலம் விரும்பிகள், நீங்கள் நலம் விரும்பியாக இருப்பவர்கள் இவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். இன்னொரு புதிய சிந்திக்க தூண்டும் கற்பனை தாண்டிய நம்மளால் புரிந்து கொள்ள முடியாத காணொலியில் சந்திப்போம். எங்கும் நிலைத்திருக்கக்கூடிய, எதிலும் நிலைத்திருக்கக்கூடிய, நிறைவாக இருக்கும் அந்த பிரபஞ்சத்தின் ஒரு சக்தி, அருள், எப்படி வேணாலும் நீங்கள் சொல்லலாம். உங்களுக்கு அது எல்லாம் கிடைக்க என்னுடைய வாழ்த்துக்கள். உங்கள் அனைவருக்கும் நல்லதே நடக்கட்டும், நலமே சூழட்டும். நம்பிக்கையோடு இருங்கள், நம்பிக்கையானவர்களாக இருங்கள். நன்றி.